கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உயர்தரமான ஒரு வாழ்க்கை வழிகாட்டுதலை, ஒரு வாழ்க்கை நெறிமுறையை இஸ்லாம் என்கிற பெயரில் அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு தந்து உலகின் ஒரு கண்ணியமான சமூகமாக அல்லாஹ் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். நமக்கு கிடைத்திருக்கிற இந்த கண்ணியமும் மரியாதையும் நாம் தேடிக்கொண்டதல்ல. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வார்த்தையை கொண்டு சொல்லுவதானால், அல்லாஹ் இந்த இஸ்லாம் என்ற இந்த வாழ்க்கை நெறிமுறையை கொண்டு, இந்த ஏகத்துவத்தை கொண்டு, கலிமாவை கொண்டு அல்லாஹ் நம்மை சங்கைப்படுத்தி இருக்கிறான், கண்ணியப்படுத்தி இருக்கிறான் என்று சொல்லலாம். உயர்ந்த ஒரு வழிகாட்டுதல், எந்த விதமான இடைச்சொருகல்களுக்கும் ஆளாகாத ஒரு சிறந்த ஒரு மார்க்கம், வழங்கப்பட்ட காலகட்டத்திலேயே பூரணப்படுத்தப்பட்ட மார்க்கம். அல்யோம அக்மல் துலக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த மார்க்கத்தை நான் பூர்த்தி செய்து விட்டேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை நேரடி ஒப்புதலை, வாக்குமூலத்தை அல்லாஹ் கொடுத்த ஒரு மார்க்கம் இது இஸ்லாமிய மார்க்கம். எந்த காலத்திலேயும் இதை இடைச்சொருகல்களை ஏற்றுக்கொள்ளாது. எந்த காலத்திலேயும் இந்த மார்க்கத்தினுடைய எந்த சட்டங்களும் நீர்த்து போகாது. ஆயிரம் அறிவியல் வளர்ச்சிகளை இந்த உலகம் கண்டபோதிலும் மார்க்கம் எதை சொன்னதோ, எந்த சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னதோ, அந்த சட்டங்களில் எந்த மாறுதலையும் எந்த காலகட்டத்திலேயும் நாம் பார்த்துவிட முடியாது. ஷரியத்தினுடைய எந்த சட்டமாக இருக்கட்டும், அவைகளுக்கு அறிவியல் ரீதியான காரணங்களை சொல்லி மகிழலாமே ஒழிய அறிவியலுக்காக வேண்டி மார்க்கத்தை எந்த காலத்திலேயும் நாம் வளைக்க முடியாது. உதாரணத்திற்கு சொல்லுவதானால், ஒரு தலாக்கு விடப்பட்ட ஒரு பெண் அல்லது கணவன் இறந்துவிட்ட ஒரு பெண் இத்தா இருக்க வேண்டும் என்கிற இந்த மார்க்க சட்டத்திற்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் சொல்லப்படுகிறது. மிக முக்கியமாக அந்த பெண்ணுடைய வயிற்றில் இந்த கணவனுடைய அல்லது முன்னாள் கணவனுடைய குழந்தைகள் ஏதும் தங்கி இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்வதற்காக வேண்டி, அந்த பெண் ஒருவேளை மறுமணம் செய்கிற போது பிறக்கிற குழந்தையின் தந்தை யார் என்கிற விஷயத்தில் குழப்பம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி இத்தாவினுடைய நடைமுறையை மார்க்கம் கொண்டு வந்தது என்று நாம் காரணம் சொன்னாலும் கூட, இன்றைக்கு வயிற்றில் குழந்தை இருக்கிறதா இல்லையா என்பதை நூறு சதவீதம் துல்லியமாக கண்டறியக்கூடிய அறிவியல் உபகரணங்கள் வந்துவிட்ட இந்த காலகட்டத்திலேயும் இத்தாவினுடைய சட்டத்தில் எந்த விதமான தளர்வுகளையும் நாம் பார்க்க முடியாது.
எத்தனை கருவிகள் கண்டுபிடிப்புகள் வரலாம், ஆனால் இத்தா இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லிவிட்டது என்று சொன்னால் இருந்தாக வேண்டும். அவனுடைய வயிற்றில் குழந்தை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் சரியே, அப்படி எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை என்று கண்டுபிடிக்கப்பட்டாலும் சரியே, ஷரீஅத் எந்த கால நிர்ணயத்தை தந்திருக்கிறதோ, எதை வரையறுத்திருக்கிறதோ அதன்படி இத்தா இருப்பது ஒரு பெண்ணின் மீது கடமை கட்டாயம். இதுபோல ஒவ்வொரு சட்டங்களையும் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இன்னமும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு நிறைய அறிவியல் உபகரணங்கள் வரலாம். ஆனால் அல்லாஹ் தந்திருக்கிற இந்த இயற்கை மார்க்க மார்க்கத்திற்கு இதில் எந்த விதமான உட்சொருகுதலும் வர முடியாது. இதிலிருந்து எந்த சட்டங்களையும் வெளியே கொண்டு போய் போட்டுவிட முடியாத அளவிற்கு ஒரு ஸ்திரமான ஒரு மார்க்கத்தை, ஸ்திரமான சட்டங்களை, ஸ்திரமான கொள்கைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு வழிகாட்டுதலை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு தந்து கண்ணியப்படுத்தி இருக்கிறான். இங்கே அனைத்தும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மார்க்கத்தில் அனைத்தும் எழுதி முடிக்கப்பட்டிருக்கிறது. இனி ஒருவர் இந்த மார்க்கத்தில் புதியதோர் கருத்தை சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இந்த மார்க்கத்திலிருந்து ஒரு சட்டத்தை நீர்த்து போக செய்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படி ஒரு உறுதியான ஒரு மார்க்கத்தை கொண்டு அல்லாஹ் இந்த உலகத்தை கட்டமைத்திருக்கிறான், இந்த சமூகத்தை கட்டமைத்திருக்கிறான். எனவே கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, இந்த மார்க்கத்தினுடைய சிறப்பு அம்சம் என்பதே எந்த காலகட்டத்திலேயும் இந்த மார்க்கம் மாறுதல்களுக்கு உள்ளாகாது. இந்த மார்க்கத்தில் எதுவெல்லாம் நடந்து முடிந்து விட்டதோ, தீர்மானிக்கப்பட்டு விட்டதோ, அவைகள் தீர்மானங்களாக மட்டுமே இருக்குமே ஒழிய எந்த காலகட்டத்திலேயும் அந்த தீர்மானங்களில், அந்த தீர்ப்புகளில், தீர்வுகளில் எந்த மாற்றத்தையும் பார்க்க முடியாது என்கிற உயர்தரமான அந்த கொள்கை கோட்பாட்டின் அடிப்படையில் தான் ஒரு முஸ்லீம் எந்த காலகட்டத்திலேயும் வாழ முடியும். இஸ்லாம் மாறுதல்களுக்கு உள்ளானது, மாற்றங்களுக்கு உள்ளானது. காலத்திற்கேற்றார் போல் இஸ்லாம் தன்னை தன் வடிவத்தை மாற்றிக்கொள்ளும் என்கிற கொள்கை முஸ்லிம்களுக்கானதல்ல. எனவே தான் சொல்லுகிறோம், எவ்வளவு பெரிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் வந்தாலும் அல்லது எவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த விஷயம் இந்த சமூகத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டாலும் ஷரீஅத் அதை நல்லதுன்னு சொல்லலைன்னா அது கெட்டதுதான். ஷரீஅத் ஒன்றை கெட்டது என்று முடிவு செய்து விட்டால் நம்முடைய பார்வைகளுக்கு அது எவ்வளவு நல்லதாக தோன்றினாலும் அது கெட்டதுதான். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, எல்லாவற்றையும் அல்லாஹ் தீர்மானித்திருக்கிறான். எல்லாவற்றையும் அல்லாஹ் தீர்மானித்திருக்கிறான். அந்த வரிசையில் இந்த சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட, இந்த மனித குலத்திற்கு அனுப்பப்பட்ட நபிமார்கள் அல்லாஹ்வினால் ஏற்படுத்தப்பட்டவர்கள், அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இந்த சமூகத்திலே வாழுகிற இறைநேச பெருமக்கள் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழமைக்காக வேண்டி பிறந்த அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இது ஏதோ நாம் சில காலங்கள் படித்து பயிற்சி பெற்று வாங்குகிற பட்டங்கள் அல்ல. நுபுவத்து என்பதும் விலாயத்து என்பதும் சஹாபத் என்பதும் நாம் எல்லாம் படித்து பட்டம் வாங்குகிற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய படிப்பல்ல அது. அல்லாஹ் தன்னுடைய இறை நெருக்கத்திற்கு சொந்தமானவர்கள் யார் என்பதை அவன் தேர்ந்தெடுக்கிறான். தன்னுடைய நுபுவத்து அதற்கு தகுதியானவர்கள் யார் என்பதை அல்லாஹ் அவன் தேர்ந்தெடுக்கிறான். பெருமானாருக்கு யார் நபித்தோழர்களாக வர வேண்டும் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். அல்லாஹ் ஒரு இடத்தில் குர்ஆனிலே தெளிவாக சொல்லுகிறான், அல்லாஹு அஅலமு யஜ்அலு ஹைஸு ரிசாலத்தான். நுபுவத்தை யாரிடத்தில் கொடுக்க வேண்டும், தகுதியுள்ள நபர்கள் யார் என்பதை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது. எனக்கு நுபுவத்து கிடைக்கல, என்னுடைய கோத்திரத்தை சார்ந்தவருக்கு கிடைக்கலன்னு யாரும் பேசிட முடியாது. அல்லாஹு அஅலமு ஹைஸு யஜ்அலு ரிசாலத்தான். யாருக்கு நுபுவத்தை கொடுக்க வேண்டும், யாரை நபியாக அனுப்ப வேண்டும் என்பது அல்லாஹ்விற்கு தெரியும் என்று சொல்லுகிறது குர்ஆன். கணியத்திற்குரிய முஃமினீன்களே, அந்த அடிப்படையில் நபிமார்கள் என்பவர்கள் தானாக பட்டம் பெற்று வரக்கூடியவர்கள் அல்ல, அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுக்கிறான். இந்த மார்க்கத்தில் இஸ்லாத்தினுடைய வரலாற்றில் வழிநெடுகிலேயும் நாம் பார்க்கிறோம், ஏராளமான போலி நபிமார்கள் இந்த மார்க்கத்திலே வந்திருக்கிறார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் தான் இறுதி நபி, எனக்கு பின்னால் நபி இல்லை, அன காத்தமுன் நபியின் லா நபிய பஅதி, எனக்கு பின்னால் எந்த நபியும் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூளுரைத்த அந்த காலகட்டத்திலேயே பெருமானாருக்கு எதிராக நுபுவத்தினுடைய கொடியை சில நபர்கள் தூக்கி பிடித்தார்கள் என்று சொல்லுகிறது வரலாறு. முசைலமத்துல் கத்தாப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நபி பட்டம் வழங்கப்பட்டிருப்பதை போல் எனக்கும் நபி பட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று பெருமானார் வாழுகிற காலத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சமரசம் பேச வந்த ஒரு போலி நபி முசைலமத்துல் கத்தாப் நாயகத்தை போல எனக்கும் வஹி வருகிறது என்று வாதாடினான். வரலாறு பேசுகிறது, அவனுக்கு பின்னாலேயும் சுமார் எழுபதினாயிரம் நபர்கள் அவனை பின்பற்றினார்கள். எழுபதாயிரக்கும் மேற்பட்ட மனிதர்கள், மக்கள் அவனை நபியாக ஏற்றுக்கொண்டு அவனை பின்பற்றிக் கொண்டிருந்தார்கள். வரலாறு சொல்லுகிறது. அவன் போர் செய்த ஒரு போர்க்களத்தில் அவனுடைய அணியில் மட்டும் நாற்பதினாயிரம் படை வீரர்கள் இருந்தார்கள் என்று ஒரு வரலாறு பேசுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலகட்டத்திலேயே போலி நபிமார்கள் வந்தார்கள். தன்னை நபி என்று வாதிட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்திற்கு அதையும் துல்லியமாக சொல்லிவிட்டு போனார்கள். என்னுடைய உம்மத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட பொய்யர்கள் தங்கை தங்களை நபிமார்கள் என்று வாதிடுகிற வரை கியாமத்து நாள் வராது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முப்பது பொய்யர்கள், முப்பதற்கும் மேற்பட்ட பொய்யர்கள் என்னுடைய உம்மத்திலிருந்து தானும் ஒரு நபி என்று அவர்கள் புறப்பட்டு வருகிற வரைக்கும் நீங்கள் கியாமத்தை எதிர்பார்க்க வேண்டாம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
முசைலமத்துல் கதாப் ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்திலேயே நாயகத்திடத்திலே சமரசம் பேச வந்தவன். பெருமானாரிடத்திலே சமரசம் பேசினார். முஹம்மதே, நீங்கள் மதீனாவினுடைய மக்காவினுடைய இந்த பகுதியை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நான் அந்த பக்கத்திற்கு நான் நபியாக இருந்து கொள்ளுகிறேன் என்று பேசினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கோபப்பட்டார். சஹாபாக்களுக்கு தெரியும் முசைலமா அவன் ஒரு போலி நபி, அவன் நபி அல்ல. சஹாபாக்களுக்கு தெரியும். பெருமானாருக்கு வஹி வருவதை போல் எனக்கும் வஹி வருகிறது என்று சொன்னான். அவன் ஒரு சூரா அவனாகவே உருவாக்கி கொண்டு வந்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் காரிஅத்து மல் காரிஆ வமா அத்ராக மல் காரிஆ என்கிற இந்த வசனத்தை கேள்விப்பட்டு, அல் ஃபீலு மல் ஃபீல் வமா அத்ராக மல் ஃபீல், யானைன்னு சொன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அந்த யானை இப்படி இருக்கும், யானைக்கு இப்படி ஒரு சின்ன வால் இருக்கும் என்றெல்லாம் நகைச்சுவையான விஷயங்களை தான் நபி என்று அவன் நிரூபிப்பதற்காக வேண்டி கொண்டு வந்த அத்தியாயங்கள் மக்களுக்கு மத்தியிலே, சஹாபாக்களுக்கு மத்தியிலே பெரிய சிரிப்பலை அது உருவாக்கியது. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் முசைலமாவை சந்திக்கிற போது சொல்லுவார்கள், முசைலமா நீ யாருன்னு உனக்கு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும் சொல்லி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் அவனுடைய நுபுவத்தை சந்திக்கிற பொழுதெல்லாம் கொச்சைப்படுத்தினார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். இந்த உலகத்தில் போலி நபிமார்கள் மட்டுமல்ல, போலி கடவுள்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள். ஃபிர்அவுன் அன ரப்புக்குமுல் அலா, அன ரப்புக்குமுல் அலா, நான் நான் உயர்ந்த கடவுள், உயர்ந்த ரப்பு என்று தன்னை அறிமுகப்படுத்தினான். உங்களுக்கு என்னை விட்டால் வேறு ரப்பு இல்லை என்று மக்களிடத்திலே சூளுரைத்தான். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா அவனுடைய முடிவை எங்கு கொண்டு போய் முடித்தான் என்று வரலாறு குர்ஆன் பேசுகிறது. நம்ரூது தன்னை கடவுளாக அறிமுகப்படுத்தினான். அந்த போலி கடவுள்களுடைய கடைசி நிலை எப்படி முடிந்தது என்று வரலாறு பேசுகிறது. அதே போலத்தான் போலி நபிமார்கள் உலகத்தில் வந்த எந்த போலி நபிமார்களுடைய கடைசி முடிவும் நல்லதாக அமைந்ததாக வரலாறு இல்லை. முசைலமத்துல் கத்தாப் மிக கொடூரமாக அவன் கொலை செய்யப்பட்டான் என்று வரலாறு சொல்லுகிறது. ஹஜ்ரத் வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு, நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிற சஹாபியினுடைய பெயர் வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு. அறியாமை காலகட்டத்தில் முஷ்ரிக்கீன்களுடைய படையிலே இருந்து உஹதினுடைய போர்க்களத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சிறிய தந்தை ஹஜ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொடூரமாக கொலை செய்த ஒரு சஹாபி. அன்னைக்கு அவர் முஸ்லீமாகல, எதிரிகளுடைய படையில் இருந்தார். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தார். பின்னாளில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அவர் முஸ்லீமானதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால் நடமாடினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்துல கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, வஹ்ஷி வருத்தப்பட்டுக்க வேண்டாம், நீங்கள் முடிந்தவரை என்னுடைய கண்ணில் நீங்கள் படாமல் இருந்து கொள்ளுங்கள், உங்களை பார்க்கிற போது எனக்கு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நினைவு வந்து விடுகிறது, மனம் பாரமாகி விடுகிறது, உள்ளம் கனமாகி விடுகிறது என்கிற பெருமானாருடைய அந்த வார்த்தையை கேட்டு முடிந்தவரை பெருமானாருடைய கண்ணில் படாமல் ஒளிந்து ஒளிந்தே வாழ்ந்த சஹாபி ஹஸரத் வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு.
இப்படி ஒரு காரியத்தை நாம் செய்துவிட்டேன், பெருமானாருக்கு நாம் கைமாறு என்ன செய்ய போகிறோம், நாயகத்திற்கு பிரதி உபகாரம் என்ன செய்ய போகிறோம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய விஷயத்தில் நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்ட இந்த கரையை எப்படி துடைக்கப் போகிறோம், இதற்கு நிச்சயமாக ஒரு வழி இருக்க வேண்டும், பரிகாரம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த வஹ்ஷிக்கு தன் மீது உண்டான கரையை துடைப்பதற்கு அவர் எடுத்துக்கொண்ட வழி, முசைலமத்துல் கத்தாபு தன்னை போலி நபியாக அறிவித்துக் கொண்ட, தன்னை நபியாக அறிவித்துக் கொண்ட அந்த முசைலமத்துல் கத்தாபை கொலை செய்கிற பொறுப்பை எடுத்து அதை கச்சிதமாக செய்து முடித்தார்கள் ஹஸரத் வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானாருக்கு தான் செய்கிற பெரிய உபகாரமாக அதை நினைத்தார்கள். ரசூலுல்லாஹ் வஃபாத்துக்கு முன்னாலேயே முசைலமத்துல் கத்தாபோடு போர் செய்வதற்கு ஒரு படையை அனுப்பி வைத்துத்தான் பெருமானார் வஃபாத்தானார்கள். பெருமானாருடைய வஃபாத்தினுடைய செய்தியை கேள்விப்பட்ட உடனே போன படை திரும்ப வந்தது. வருகிற போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். அவங்க சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய பணியை உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். இல்ல, ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்க, பெருமானாருடைய தஃபன் முடிந்ததற்கு பிறகு நாங்கள் போகிறோம் என்றார்கள். இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காரியத்தை செய்து முடிப்பதற்காக வேண்டி உத்தரவிட்டிருக்கிற சமயத்தில் இதற்காக வேண்டி நீங்கள் காலம் தாழ்த்தக்கூடாது என்று மீண்டும் அந்த படையை முசைலமத்துல் கதாபை எதிர்ப்பதற்காக வேண்டி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பி வைத்தார்கள் என்பது வரலாறு. அதே போல அஸ்வதுல் அனசி என்று சொல்லப்படக்கூடியவன் தன்னை நபி என்று வாதிட்டான். அவனுடைய முடிவும் மிக மோசமாக முடிந்தது. இப்படி ஏராளமான நபிமார்கள், போலி நபிமார்கள், குறிப்பாக மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய காலகட்டத்தில் ஏராளமான நபர்கள் பல பேர் தன்னை அமைச்சரவையிலே வந்து நபி என்று வாதிட்டு மரண தண்டனை கொடுக்கப்பட்டார்கள். சாகிற வரைக்கும் அவர்கள் ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். அதனுடைய வரிசையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் முன்னறிவிப்பு செய்த ஹஜரத் மஹதி அலைஹி ஸலாத்து வஸலாம் மன்னவர்களுடைய பெயரிலேயும் சமீப காலங்களாக போலி மஹதிகள் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். தன்னையும் மஹதியாக அடையாளப்படுத்தி கொண்டு இந்த உலகத்தில் வந்தவர்களில் இவர் முதல் நபர் அல்ல, இதற்கு முன்னால் பல பேர் இருந்திருக்கிறார்கள். எப்படி போலி கடவுள்கள் இருந்தார்களோ, எப்படி போலி நபிமார்கள் வந்தார்களோ, முசைலமத்துல் கத்தாபை போல, அஸ்வதுல் அனசியை போல, நம்முடைய பஞ்சாப் மாநிலம், இந்தியாவினுடைய பஞ்சாப் மாநிலத்திலே காதியான் என்கிற ஊரில் மிர்சா குலாம் அகமது காதியானி என்பவன் பெருமானாருடைய நுபுவத்து முடியவில்லை, பெருமானாருக்கு பின்னால் நான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி மரணமாகிற சமயத்திலே வாயில் மலம் கக்கி இறந்து போனானே. இப்படி ஏராளமான போலிகளுடைய வரிசையில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய பெயரிலேயும் ஏராளமான போலிகள் இன்றைக்கு நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். இது இப்ப இல்லை, இதற்கு முன்னால் சில காலங்களுக்கு முன்னால் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்று தன்னை அறிமுகப்படுத்தியவர்கள் நிறைய பேர் உண்டு.
ஹைதராபாத்தில் ஒருத்தன் தன்னை ஈசா நபி என்று சமீப கால சில காலங்களுக்கு முன்னால் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு, அதுபோல மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்று தன்னை அறிமுகப்படுத்தியவர்கள் போலிகள் நிறைய உண்டு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் காபா ஷரீஃபினுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். காபா ஷரீஃபிலே துப்பாக்கிகளோடு உள்ளே நுழைந்தவர்கள் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வந்துவிட்டார்கள், எல்லோரும் அவரிடத்தில் பையத்து செய்ய வேண்டும் என்று ஏராளமான மக்களை கொன்று குவித்தார்கள். சவுதியினுடைய அரசாங்கத்திற்கு எதிராக அவர்கள் போராடினார்கள். இறுதியில் எல்லோரும் கொல்லப்பட்டார்கள் என்பது வரலாறு. இது இந்த இந்த வரிசையிலே இன்றைக்கு சமீபத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிகழ்கால கட்டத்திலேயும் கூட சென்னையில் ஒரு ஆலிம், ஆலிம் என்று சொல்ல முடியாது, நாவு கூசுகிறது. ஷரீஅத்தை படித்த, மார்க்கத்தை படித்த ஒரு நபர் இன்றைக்கு தன்னை மஹதி என்று, தான் மஹதியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று மக்களை மடைமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் நம்முடைய சமூகத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய கடமை நமக்கு உண்டு. ஹஸரத் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வதைப் போல, நீங்கள் உன்துரு அம்மன் தஹுதூன தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை நீங்கள் யாரிடமிருந்து எடுக்கிறீர்கள் என்பதில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் என்றார்கள் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இன்றைக்கு அவனையும் ஒரு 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 கூட்டம் நம்பிக்கொண்டு தன்னுடைய ஷேகை ஒரு பெரிய ஒரு மகதியாக நினைத்துக் கொண்டு அவனுக்கு பின்னாலேயும் இருநூறு முன்னூறு நபர்கள் இருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்க்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய எல்லா முன்னறிவிப்புகளையும் தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு பெருமானார் என்னென்ன பண்புகளை கற்பித்தார்களோ, என்னென்ன செய்திகள் எல்லாம் அடையாளங்களை எல்லாம் சொன்னார்களோ, அதில் ஒரு அடையாளத்திற்கு கூட ஒத்து வராத இவர் தன்னை மஹதியாக இன்றைக்கு அறிவித்திருப்பதில் நாம் ஆச்சரியப்படுகிறோம். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை பற்றி ஏராளமான செய்திகள் ஹதீஸிலே நிறைந்து கிடக்கிறது. அதை நாம விளங்கிட்டோம்னு சொன்னா இதை ஈஸியா போலிகளை நாம் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். முதல் விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இந்த பூமிக்கு வருவார்கள் என்று சொன்னார்களோ, அவர்கள் வருகிற போது கியாமத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன்னறிவிப்பு செய்திருந்த எல்லா சிறிய அடையாளங்களும் நடந்து முடிந்திருக்கும். கிட்டத்தட்ட மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் வாழுகிற காலகட்டத்தில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் வருவார்கள். அப்ப எல்லா சிறிய அடையாளங்களும் முடிந்ததற்கு பிறகு ஏராளமான சிறிய அடையாளங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய அடையாளங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காலில் செருப்பில்லாதவர்கள், சரியான உடை இல்லாதவர்கள், ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிற இந்த அரபிகள் எல்லாம் போட்டி போட்டுக் கொண்டு கட்டிடங்களை வானுயர கட்டுவார்கள் கியாமத்தினுடைய நெருக்கத்தில் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நிகழ்காலத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த பாலைவனங்கள் எல்லாம் பசுமையாக மாறுகிற வரை கியாமத்து வராது என்றார்கள். பாலைவனங்கள் இன்றைக்கு பசுமையாக மாற்றிக்கொண்டிருக்கிற சூழலை பார்க்கிறோம். கொலைகள் பெருகும் என்றார்கள், கொள்ளைகள் பெருகும் என்றார்கள், தகுதியில்லாதவரிடத்திலே பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும் என்றார்கள், மோசமான ஆட்சியாளர்கள் இந்த உலகத்தை ஆழ்வார்கள் என்று சொன்னார்கள், வட்டி அதிகமாகிவிடும் என்று சொன்னார்கள், விபச்சாரம் அதிகமாகிவிடும் என்று சொன்னார்கள், ஆடை பெண்கள் அணிந்திருப்பார்கள் ஆனாலும் நிர்வாணமாக தெரிவார்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நிகழ்காலத்தில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பள்ளிவாசல்களை கொண்டு மக்கள் பள்ளிவாசலின் பெயரிலே பெருமை அடித்துக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பள்ளிவாசல்கள் எல்லாம் அலங்கரிக்கப்படும், ஆனால் தொழுவதற்கு ஆள் இருக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்படி ஏராளமான சின்ன அடையாளங்கள், நிலநடுக்கங்கள் அதிகமாகி போகும், நிலநடுக்கங்கள் முன்பில்லாத அளவிற்கு அதிகமாகி போகும் என்று வரலாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு வரலாறுகளை எடுத்து பார்க்கிற போது முன்பு இல்லாத அளவிற்கு இன்றைக்கு நிலநடுக்கங்கள் ஒரு நாளைக்கு ஆங்காங்கே சின்னதாக பெரிதாக இருநூறுக்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்கள் ஏற்படுகிறது என்பதை புள்ளியியல் விவரமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இப்படி ஏராளமான சிறிய அடையாளங்கள். இதில் இன்னொரு செய்தி, சிறிய அடையாளங்களிலேயே இன்னமும் நிறைய நடக்காமல் இருக்கிறது என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் துனியாவுக்கு வரும்போது சிறிய அடையாளங்களையும் பெரிய அடையாளங்களையும் இணைக்கிற ஒரு பாலமாக அவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. எல்லா சின்ன அடையாளங்களும் நடந்து முடிந்திருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நிறைய சிறிய அடையாளங்கள் இன்னும் நடக்கவில்லை என்கிற போது மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய வருகையை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், காபா சேதப்படுத்தப்படும். நாங்க அது சின்ன அடையாளத்தில் கட்டுப்பட்டது. காபா சேதப்படுத்தப்படும் சொன்னாங்க, இன்னமும் அந்த நிகழ்வு நடக்கவில்லை. பைத்துல் மக்தஸ் வெற்றி கொள்ளப்படும் என்று சொன்னார்கள், இன்னமும் அந்த நிகழ்வு நடக்கவில்லை. கஹதான் இனத்தை சேர்ந்த ஒரு மன்னர் முஸ்லிம் சமூகத்திற்கு ஆட்சியாளராக வருவார் என்று சொன்னார்கள், இன்னமும் அந்த நிகழ்வு நடக்கவில்லை. அல் ஜஹஜாஹ் என்கிற பெயரில் ஒரு மன்னர் வருவார் என்று பெருமானார் சொன்னார்கள், இன்னமும் அது நடக்கவில்லை. யூப்ரட்டிஸ் நதி வற்றி தனக்குள் இருக்கக்கூடிய தங்க புதையல்களை எல்லாம் அது எடுத்து வெளியே அது தள்ளும், அதற்காக வேண்டி மக்கள் போட்டி போட்டுக் கொள்வார்கள், அதற்காக பெரும் கொலை நடக்கும், யுத்தம் நடக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமும் அது நடக்கவில்லை. இப்படி ஏராளமான சிறிய அடையாளங்கள் பாக்கி இருக்கிற போது மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை நாம் எதிர்பார்க்க முடியாது. இரண்டாவது விஷயம், மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்த முன்னறிவிப்புகளை பற்றி பார்க்கிற போது மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நான் தான் மஹ்தி என்று விசிட்டிங் கார்டு வைத்துக் கொண்டு சுற்றுகிற நபரும் அல்ல. தன்னை மஹ்தி என்று அவர் எந்த காலத்து கட்டத்திலையும் அடையாளப்படுத்திக் கொள்ள மாட்டார். ஹதீஸினுடைய விளக்கங்களை எடுத்து பார்க்கிற போது மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தான் தான் மஹ்தி என்பது அவருக்கே தெரியாமல் இருக்கும். இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி, சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பற்றி ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி அங்கங்க மஹ்தின்னு சொல்லிட்டு நாலு பேர் வர்றாங்க, இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல என்று சொல்லுகிற போது சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிக தெளிவாக சொன்னார்கள், ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஒருத்தரை அல்லாஹு தாலா மஹதியாக அனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அந்த மஹதி சாதாரணமாக வரமாட்டார், ஒட்டுமொத்த உலகத்தினுடைய அங்கீகாரத்தோடு அவர் வருவார்.
பெரும் கொண்ட இஸ்லாமிய சமூகம், முஸ்லீம் சமூக மக்கள் எல்லாம் ஈ மொய்ப்பதை போல அவரை மொய்ப்பார்கள். எல்லா மக்களும் வாண்டடாக அவர்களாகவே வந்து ஹசரத் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவரிடத்திலே பையத்து செய்வார்கள். அப்படி ஒரு சூழல் வர்ற வரைக்கும் உன் வீட்டு வாசல்ல மஹதி நடந்து போனா கூட நீ அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லைன்னு சொல்லுவாங்க சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இப்ப ஹதீஸிலே அவ்வளவு தெளிவாக இருக்கிறது. மஹதி நான் தான் மஹதினா அவருக்கே தெரியாது. யுவாத்து இஸ்மி இஸ்மஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய பெயர் என் பெயருக்கு ஒத்திருக்கும் என்றார்கள். அந்த மஹதியினுடைய பெயரும் முஹம்மது என்றுதான் இருக்கும். அவருடைய தந்தையின் பெயர் என் தந்தையினுடைய பெயரை ஒத்திருக்கும் என்றார்கள். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தகப்பனாரின் பெயர் அப்துல்லான்னு இருக்கும், என்னுடைய தகப்பனாரின் பெயரை போல. ஹதீஸில் தெளிவா வந்திருக்கிறது. மஹதி ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய பரம்பரையில் வந்தவராக இருப்பார்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் தன்னை மஹதியாக அறிவித்துக் கொண்டு வரக்கூடியவர் அல்ல. எங்க வச்சு அந்த பையத்து நடக்குங்கிறதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக குறிப்பிட்டாங்க. ஹரம் ஷரீஃப்ல கஅபாவுக்கு முன்னால வச்சு மகாமே இப்ராஹிமுக்கு அருகாமையில் வைத்து அவர் நான் அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று அவர்கள் அடம் பிடிக்க, இல்லை நீங்கள் எடுத்துக்கொண்டாக வேண்டும் என்று அவர் மீது அந்த மஹதியினுடைய பொறுப்பை சாட்டும். மஹதிங்கிறது பெயர் அல்ல, மஹதிங்கிறது பெயர் அல்ல, பெயரு முஹம்மதுன்னு தான் இருக்கும். ஆனா மஹதிங்கிறது அந்த பொறுப்பை, அந்த ஆட்சியை ஒப்படைக்கப்படுகிற அந்த ஆளுமை மிக்க நபருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொடுத்த அடைப்பெயர். மஹதியாக அவர் அன்றைக்குத்தான் நிர்பந்தப்படுத்தப்படுவார், நீங்க தான் இந்த பொறுப்பை எடுத்துக்கணும்னு. அவர் ஒத்துக்கொள்ள மாட்டார். ஆனாலும் கடைசியில் வேறு வழி இல்லாமல் அவர் ஒத்துக்கொள்வார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சா தவழ்ந்து வந்தாவது அவரிடத்தில் பையத்து செய்து கொள்ளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதிலிருந்து மஹதிங்கிறவர் யாரோ சில பத்து நூறு நபர்களுடைய அங்கீகாரத்தோடு வரக்கூடியவர் அல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய அங்கீகாரத்தோடு அவர் வருவார் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸிலே நாம் தெரிந்து கொள்கிறோம். அதுபோல ஹதீஸில் வருது, மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தொழுது கொண்டிருப்பார்கள். தொழுது கொண்டிருக்கிற சமயத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இறங்குவார்கள். ஈசா நபியை பார்த்தவுடன் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நீங்க தொலை வைங்கன்னு சொல்லுவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இல்லை இல்லை நீங்கள் தான் தொலை வைக்க வேண்டும் என்று மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே முற்படுத்துவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு ஈசா நபிக்கே ஒருவர் இமாமாக நின்று தொலை வைத்தால் அவர் எவ்வளவு பெரிய பாக்கியம் கொடுக்கப்பட்டவராக இருக்க முடியும் என்று பெருமானார் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை பற்றி சிலாகித்து பேசிய செய்தி ஹதீஸிலே இடம்பெற்றிருக்கிறது. கணிதத்திற்குரிய முஃமினீன்களே, ஏராளமான செய்திகள் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பற்றி துல்லியமாக இந்த சமூகத்திற்கு தரப்பட்டிருக்கிற போது, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்கன்னா அடுத்த தஜ்ஜாலு, அடுத்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வருகை என்று அடுத்தடுத்த பெருமானார் சொல்வதை போல ஒரு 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 மாலையிலிருந்து அதன் நூல் அறுபட்டு விட்டால் எப்படி ஒவ்வொரு முத்தாக விடுவிடுவென்றது கலன்று விடுமோ, அதுபோல ஒரே ஒரு பெரிய அடையாளம் வந்துருச்சுன்னு சொன்னா அடுத்தடுத்த அடையாளங்கள் மிக வேகமாக வந்துவிடும் என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வார்த்தைக்கு ஒப்ப மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய வருகைக்கான காலம் இன்னமும் நிறைய இருக்கிறது என்று சொல்லுகிற இந்த சூழலில் மதரசாவிலே ஏழு ஆண்டுகள் ஓதி பட்டம் பயின்ற தன்னை ஆலிமாக அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிற அப் முகமது யாக்கூப் என்று சொல்லக்கூடியவர் சென்னையில் நீங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. சமீபத்தில் அவருக்கு வழங்கப்பட்ட பட்டத்தை வேலூர் ஜாமியால் பாக்கியாத்து சாலிஹா அரபுக் கல்லூரி அது ரத்து செய்திருக்கிறது. பாக்கவி என்கிற பட்டத்தை அவரிடமிருந்து நாங்கள் திரும்ப பெறுகிறோம் என்று அறிவித்தது மட்டுமில்லாமல் இவர் லால் முதல் தானும் வழிகட்டவர், இந்த சமூகத்தை வழிகெடுக்கக்கூடியவர் என்று அவரை மார்க்கத்தினுடைய எல்லா காரியங்களிலிருந்தும் மக்கள் அவர் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று அவரை அம்பலப்படுத்தி இருப்பதை நாம் பார்க்கிறோம். கணியத்திற்குரிய முஃமினீன்களே, சமூகம் இன்றைக்கு மார்க்கத்தை யாரிடமிருந்து எடுப்பது என்று தெரியாமல் விழிமிகுது நின்று கொண்டிருக்கிறது. யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்புகிற சூழல். இதுல ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, அவர் தான் கண்ட கனவை அடிப்படையாக வச்சு நானும் மகதியா பின்னால வருவேன், அல்லாஹ் நாடினான் அவர் சொல்லுவதை நம்பி அவருக்கு பின்னாலேயும் ஒரு பெரும் கொண்ட கூட்டம், குறிப்பாக பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் கேள்விப்படுகிறோம். கணியத்திற்குரிய முஃமினீன்களே, மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் குறிப்பாக நம்முடைய ஈமானையும் மார்க்கத்தையும் பாதுகாக்க வேண்டிய இக்கட்டான சூழலில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இதுபோல ஷரீஅத்துக்கு விரோதமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை எல்லாம் மறுக்கக்கூடிய, தன்னை நபியாகவோ அல்லது தன்னை மகதியாகவோ வாதிடுகிற இவர்களை போன்றவர்களை எல்லாம் சமூகத்திலே தோலுரித்து காட்ட வேண்டிய, அம்பலப்படுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் உண்டு என்பதை இந்த நேரத்தில் ஒரு பெரும் மார்க்க கடமையாக நான் உங்களுக்கு நினைவுபடுத்தி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்.